எல்லாம் வல்ல கடவுளின் பெருங்கருணையை நோக்கி அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திருவருள் பெரிதென்று கருதி இறைவன் எப்பொழுதும் தன் உள்ளத்துக்கு துணைவன் என்ற உண்மையை மட்டும் உணர்ந்தவன்தான் மனிதன். ஏனென்றால் உருவளவு அவன் நம் பக்கத்தில் கூட வரவில்லை என்பதை கண்கூடாக எல்லோரும் அறிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உள்ளத்தில் நினைக்கின்ற பொழுதெல்லாம் எப்படியோ காட்சி கொடுத்து எந்த வழியிலேயோ நம்மளை கைதூக்கி விடுகிறான் என்ற பூரண உணர்ச்சி பூர்வமாக மனிதன் புரிந்து கொள்கிறான். ஆகையினால் ஆண்டவனுக்கு உள்ள துணைவன் என்பது பெயராகும். உள்ள துணைவனாக இருக்கின்ற எம்பெருமான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திருவருளை எல்லா மக்களும் மன நிறைவோட வேண்டி நம்முடைய மனக்குறைகளையெல்லாம் தீர்த்து நாம் எப்படியாவது திருப்தி அடைந்து விடலாம் என்ற ஒரு பூரண நம்பிக்கையோடு தான் இந்த puliyarai வழிகாட்டு maligaiparai karuppasamy திருக்கோயிலுக்கு எல்லா மக்களும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லாருடைய உள்ளமும் இறைவனுக்கு நன்றாக தெரியும். அந்த தெரிந்த உள்ளுணர்வுகளுக்கு தகுந்தாற்போல் காலத்தையும் நேரத்தையும் காரணத்தையும் உணர்ந்து காலத்தை அறிந்து கை கொடுப்பான் இறைவன் என்பதைப் போல சர்வ சூழ்நிலைகளையும் அறிந்து தக்க நேரத்தில் நம்மளை தூக்கி நிறுத்தி நம்மளை வாழ வைப்பவன் தான் அந்த சக்திக்கு பெயர்தான் இறைவன் என்பது பெயராகும். நமது உலகத்தில் எல்லா தெய்வங்களும் அவதாரம் எடுத்து பூலோகத்தில் மனிதனுக்கு அருள் பாலித்துக் கொண்டு அவரவர் மனதில் இருக்கின்ற துயர அலைகளை தெய்வத்தின் பால் செலுத்தி நம்முடைய மனதில் இருக்கின்ற சுமைகளை நீக்கி நாம் புனிதமாக வாழ்வதற்காகத்தான் பெரும் ஆலயங்கள், கோவில்கள், குருமார்கள் இந்த மாதிரி ஆசீர்வாத ஸ்தலங்களெல்லாம் இருப்பதற்கு காரணங்கள் அதுதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல்களை செய்து கொள்வதும் காரண காரியத்தோடு நடந்த இலக்கணங்கள் அதற்கு காரணமாகத்தான் இருக்கும். மனிதன் பாசத்துக்கும் பற்றுக்கும் கட்டுப்பட்டவன். அவன் வாழ்வுக்கு தூ தூய ஒரு துயரத்தை கொடுக்கின்ற கருவிகளும் அவை இரண்டு தான். பாசம்தான் முதல்ல நம்மளை வந்து வருத்தப்பட வைக்கும், பற்று தான் நம்மளை வந்து உணர வைக்கும். இதையெல்லாம் அறிந்தவர்கள் தான் மகான்கள். பாசத்தையும் பற்றையும் அகற்றிவிட்டு பண்பான என்னை எப்பொழுதும் நித்தியமாக நினைத்து எப்பொழுது உன் நெஞ்சில் தியானிக்கிறாயோ அப்பொழுது நான் உனக்குள் இருப்பேன் என்று உள்ளுணர்வோடு நமக்கு உரைத்தவர்கள் தான் ஞானியர்கள்.
இந்த பாசமும் பற்றும் இந்த ஐம்புலன்களுக்கு கட்டுப்பட்ட உணர்ச்சி வயங்கள். இந்த ஐம்புலன்களிலே இருக்கின்ற உணர்ச்சி மாயைகள் நம்மை விட்டு நீங்குகிற பொழுது செம்பன கழிந்த செந்தங்கமாய் இருக்கும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். செம்பு பாத்திரம் இருக்கு, ஒரு நாள் கழுவிடுவோம், ரெண்டாம் நாள் பாசி பிடிச்சிருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதே செம்பு பாத்திரத்தை துலக்க துலக்க அந்த பாசி விலகிக்கிட்டே இருக்கும். கடைசியில் அது தங்கம் மாதிரி மினுங்க ஆரம்பிச்சிடும். செம்பு சேராத தங்கம் இல்லை. செம்பு சேரவில்லை என்றால் தங்கம் வந்து என்ன செய்யாது, வளையாது, அணிகலன் ஆகாது. அதனால சொல்றாரு, செம்பன கழிந்தார் பாசம். செம்பை வந்து சுத்திகரித்து தங்கத்தோடு இணைத்து அதை அலங்காரமாக்கி இந்த அவனிக்கு ஆனந்தமாக காட்டியது போல மனிதன் தன் உள்ள செம்பு மாதிரி தான் அடிக்கடி பாசி பிடிச்சிக்கிடும், அடிக்கடி அழுக்கு ஒட்டிக்கிடும், அடிக்கடி அறியாமையும் மாயையும் பற்றிக்கிடும். அந்த மாயைகளை எல்லாம் ஆன்மீகம் என்னும் நன்னெறிகளாலே துலக்கி தூய செம்பாக்கி துல்லிய தங்கத்தோடு இணைப்பதுதான் கடவுளோடு நாம நம்முடைய ஆன்மாவை இணைத்து கொள்ளும் பக்குவமாகும். அந்த பக்குவத்திற்கு வழிகாட்டியவர்கள் குருமகான்கள். அவர்களுடைய நல்லிணக்கம் மிகுந்த பண்பு நிறைந்த வழிகள் தான் நமது சித்தர்கள், யோகியர்கள். இந்த பெரு ஆலயங்களுக்குள்ளே ஆச்சாரம், கட்டுப்பாடு என்னும் ஒரு சில விதிமுறைகளை வைத்து மனிதனை பகுத்து பார்க்கின்ற குணபேதங்களை வைத்து மனிதன் அந்த கோவிலுக்குள்ளும் அந்த இறைவனையும் பரிபூர்ணமாக கொண்டு வணங்க முடியாத அளவுக்கும் அப்படியெல்லாம் பல்வேறு இடையூறுகளை வந்து ஒரு காலத்தில் வந்து கோவில் நடத்தக்கூடிய நிலைகளிலே இருந்ததாக பல கட்டுரைகளில் பல செய்திகளில் அதற்காக போராடிய சில உத்தம தலைவர்களுடைய கோரிக்கைகளெல்லாம் நாம் வந்து படித்து வந்த செய்திகள் தான். கோவிலை நடத்தக்கூடியவர்களும் கோவிலில் பூஜை செய்யக்கூடியவர்களும் தன்னுடைய மனதை பரந்த மனதோடு வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவனுக்கு சமமாக தன் உணர்வுகளை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற இனிய இதயம் படைத்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். தொட்டால் தீட்டு நிழல்பட்டால் தோஷம் என்ற ஒரு பண்பற்ற செயலை உள்ளத்திலே வைத்துக்கொண்டு இறை தொண்டு செய்வதிலே ஒரு அர்த்தமும் இல்லை. தேசிக கவிநாயகம் பிள்ளை அவர்கள் கூறுகிற பொழுது, கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டிலே அலைய விட்டு பண்ணிடும் பூஜையினால் தோழி பயனொன்றும் இல்லை அடியடி என்று தேசிய கவிநாயகம் பிள்ளை சொல்வார். கண்ணுக்கு இனிய கண்டு, கண்ணுக்கு இனிய சாமியை அலங்காரம் செய்து அந்த அலங்காரத்தை வந்து கண்ணுக்கு காட்டிட்டு மனதை காட்டில் அலைய விட்டுட்டோம்னா அந்த பூஜையில் பிரயோஜனம் இல்லை.
அப்போ மனம், செயல், சிந்தனை, உள்ளம், உணர்வு எல்லாமே ஒருமித்த நிலையில் வருகின்ற பொழுதுதான் அந்த பூஜைக்கு பலன் இருக்கிறது. அதான் கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டிலே அலைய விட்டு பண்ணிடும் பூஜையினால் தோழி பயனொன்றும் இல்லையடி என்ற ஒரு அற்புதமான வார்த்தையை கூறினார். அப்படியெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளும் சொல்வதற்கு காரணம் மனிதனுக்கு இடையிலே அறியாமை மாயைகள் இருந்து மனிதனை மனிதன் தரம் பார்க்கின்ற குணமும் பகுத்து பார்க்கின்ற சிந்தனைகளும் இறை சன்னிதானத்திலே பேதப்படுத்தக்கூடிய மன உணர்வுகளும் தான் மட்டுமே வாழ வேண்டும் என்ற தன்னல பேராளர்களாலும் நம்முடைய இறை தொண்டு பரந்த நோக்கம் உள்ள தொண்டுகள் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலைகளிலே ஒரு பொழுதும் சித்தர்கள் பின்வாங்கியவர்கள் இல்லை. நம்முடைய சித்தர்கள் யோகியர்கள் மட்டும்தான் எல்லா உயிர்களையும் சமமாக கருதியவர்கள், மனிதனுடைய உணர்வுகளை புரிந்து நடந்தவர்கள். ஆகையினால் சித்தர்களுடைய மகிமையை பல ஆச்சாரவாதிகள் மறைத்தார்கள். சித்தர்கள் பக்கத்தில் போவதற்கு பக்தனை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு என்ன வார்த்தைகள் உண்டோ அந்த வார்த்தைகளை சொல்லி சித்தர்களை பற்றி தவறான அபிப்பிராயத்தை கூட ஒரு காலத்தில் உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஏனென்றால் சித்தர்கள் தன்னுடைய ஆன்மாக்கள் மூலமாக இறை சக்தியை அடைகின்ற பலனுடையவர்கள். ஆனால் அதை தடுத்து நிறுத்தியவர்களோ பூஜை புனஸ்காரம் என்னும் பணம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்துக்குள்ளே கையாண்டு உண்மையான வழிபாடுகளுக்கு மாறுபட்ட நிலைகளை கையாண்டு வந்தவர்கள். ஆகையினால் எத்தனை பேர் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆத்ம சித்தும் ஞானமும் பெற்றவர்களுடைய செயல்பாடுகளும் அந்த ஆற்றல்களும் இந்த உலகில் அழிந்த பாடில்லை. அது எப்பொழுதும் தலை துவங்கி கொண்டே இருக்கிறது. அது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த சக்தி அழியா முக்தியோடு இருக்கிறது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சித்தர்களால் மட்டுமே, ஞானியர்களால் மட்டுமே கடவுளுடைய சேவையை தன் ஆன்மாவிலிருந்து பராமரித்து சேவை செய்து அவர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதுதான் நம்முடைய மகான்களுடைய ஒவ்வொரு வாக்குகளும். ஆகையால் மகான்கள் எப்பொழுதும், சித்தர்கள் யோகியர்கள் எப்பொழுதும் தன்னுடைய உள்ளத்தை இறை தொண்டுக்கு அர்ப்பணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மையானதாக இருக்கும். சித்தர்கள் வழிபாடு என்பது மிகவும் உன்னதமான வழிபாடு. எல்லோரும் அதில் நெருங்க முடியாது. ஒருவர் நெருங்கிவிட்டார் என்றால் அவனுடைய உள்ளத்தில் பெறுகின்ற நிம்மதிக்கு அளவே கிடையாது. நெருங்குகிற விதத்தை பொறுத்ததுதான் அந்த நிம்மதியினுடைய அளவும். ஒரு நாள் ஒரு காட்டிலே ஒரு வேடர் குலத்திலே பிறந்த பெண் நீலா என்னும் ஒரு பெண், நீலமணி.
அவள் எம்பெருமான் நாராயணனை அடைய வேண்டும் என்று சொல்லி நீண்ட காலமாக தவம் இருந்து கொண்டிருந்தாள். அவள் தவம் இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது நாராயணனை அடைய வேண்டும் என்ற தவத்திலே முக்தி அடைகின்ற காலம். ஆனால் பிருகு முனிவருடைய ஒரு செயலால் மகாலட்சுமியும் எம்பெருமான் திருமாலும் பிரிந்து திருமால் பூவுலகத்துக்கு வந்து சீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்திருந்தார். அவர் கிருஷ்ணனாக யசோதரைக்கு மகனாக இருக்கும் பொழுது கிருஷ்ணர் துவாரகாபதியில் மன்னராகிறார். எல்லோருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை கொடுக்கிறார். அப்பொழுது ஒரு அழுகுரல் கேட்டது. யாரோ என்னை நினைத்து அழுது கொண்டு இருக்கிறார்களே என்பதை சிம்மாசனத்திலே இருந்து புரிந்து கொண்டார் கிருஷ்ணர். தேடி இறங்கி வந்து நாலு மக்களை விலக்கி பார்த்தார். அங்கே அழுது கொண்டிருந்தது யார் என்றால் அவரை வளர்த்த தாயார் யசோதரை. அந்த தாயை மேடைக்கு கூட்டு போனார். ஏனென்றால் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த மகன்தான் கிருஷ்ணர். குழந்தையை வளர்த்தவள் யசோதை. அந்த யசோதை தாய் அழுது கொண்டிருந்தாள். அவளை போய் கிருஷ்ணர் கூட்டு வந்து மேடையில் இருத்தி பாத நமஸ்காரம் செய்தார். பக்கத்தில் இருப்பவர்களாம், நீ நாராயணனுடைய அவதாரம், இந்த நாட்டுக்கு மன்னன், ஒரு சாதாரண பெண்மணியின் காலில் விழலாமா அப்படின்னு கேட்டாங்க. கிருஷ்ணர் சொன்னார், அந்த தாயார் என்னை வளர்க்கவில்லை என்றால் என்னை நீங்கள் இந்த ரூபத்தில் பார்த்திருக்க முடியாது. ஆகையினால் ஒரு தாய்க்கு செய்கின்ற சேவையைத்தான் நான் செய்தேன். யாரும் அதை வந்து மனித ரூபத்தில் சிந்திக்காதீர்கள் சொன்னார் கிருஷ்ணர். அம்மா, நீங்கள் மட்டும் அழுது கொண்டு இருக்க காரணம் என்ன? உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படி என்று கேட்டார். அதற்கு தாய் யசோதரை சொன்னாள், கிருஷ்ணா, குழந்தை பருவத்திலிருந்து உன்னை என் மடியில் கிடத்தி அமுதூட்டி என் பிள்ளையாக உன்னை நான் வளர்த்து விட்டேன். இந்த நேரத்தில் உன்னை நான் பிரிவதைக் கண்டு வேதனை அடைகிறேன். இந்த தாய்மை பற்றுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா? அதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னு தெரியவில்லை. நான் என்னை நீ அம்மா என்று அழைப்பாயா என்று என் உள்ளம் ஏங்குகிறதப்பா என்று கேட்டாள். உடனே கிருஷ்ணர் சொன்னார், தாயே, எப்பொழுதும் நான் உங்களுக்கு மகன் என்று இந்த உலகம் சொல்லும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் மறுபிறவியிலே வடதேசத்தில் வேடர் குலத்தில் வகுளை என்னும் மாதாவாக நீங்கள் பிறப்பீர். வராக முனிவருடைய பக்தையாக இருப்பீர். அந்த ஆசிரமத்தை தாங்களே நடத்தி வருவீர். நான் சீனிவாச பெருமானாக வந்து பதினான்கு வயதிலே உங்களிடம் பிள்ளையாக வந்து சேர்வேன்னு சொன்னார்.
கிருஷ்ணர். அப்படி சொன்ன கிருஷ்ணர் தான் மகாலட்சுமியை பிரிந்து பூ உலகத்தில் ஒரு அந்தணரிடம் மாடு மேய்த்து அங்கே சில தவறுகளை அவரா வேணுக்கும் என்றே செய்து சண்டை போட்டு அப்படி புறப்பட்டு வரும் பொழுது வகுலாதேவி ஆசிரமத்தில் வராகமுனியை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறாள். வெளியே நின்று அம்மா அப்படின்னு கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே இந்த குரல் எங்கேயோ கேட்டது மாதிரி இருக்கிறதே என்று அவளுடைய பிறவி உணர்வு. ஏன்னா கிருஷ்ணர் முதல்ல சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மானு கூப்பிட்டு இருந்தாரே, அந்த குரல் அந்த அம்மாவுடைய ஆத்மாவில் ஒலித்தது. எங்கே என் மகன் என்று கேட்டு வந்தாள். அவரை பார்த்த உடனே, அப்பா நீ யாருன்னா? என் பேர் சீனிவாசன், என்னை வளர்ப்பார் இல்லை அம்மா அப்படின்னார். எனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று நாராயணன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கப்பா, வா உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தழுவி பிடித்துக் கொண்டாள். அங்கே சில காலங்கள் மகனாக வளர்ந்தார் சீனிவாச பெருமாள். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு அதை உணர்த்த வேண்டுமே, அந்த காலங்களை நான் தான் நாராயணன் என்பதை உணர்த்த வேண்டும் அல்லவா? இந்த அம்மா உடனே வராக முனிவர்கிட்ட போய் கேட்டது, என் வீட்டில் ஒரு பையன் வளர்ந்தார், யார் என்று தெரியவில்லையே சாமி என்று கேட்டார். அதுக்கு ஞானி பதில் சொன்னார், முந்தைய பிறவியில் யசோதையாக நீ பிறந்திருந்தாய், இந்த பிறவியிலே வேடர் குலத்தில் வகுலாதேவியாக நீ பிறந்திருக்கிறாய் அம்மா. ஆகையினால் ஸ்ரீமன் நாராயணன் தான் கிருஷ்ணராக இருந்து இப்பொழுது சீனிவாச பெருமானாக உனக்கு மகனாக வளர்கிறான், போக போக நீ புரிந்து கொள்வாய்ன்னு சொன்னார். அப்படி வளர்ந்து கொண்டு இருக்கிற பொழுது காட்டுக்கு வேட்டையாட செல்லணும் அப்படி என்று சொல்லி சும்மா ஒரு அம்பு வில்லை எடுத்துட்டு சீனிவாச பெருமாள் காட்டுக்குள்ள நடந்து போனார். அங்க ஒரு வேடரின் மகள் நீலா என்பவள். நீங்க திருப்பதி போகிற நீலாமலைன்னு ஒரு மலை இருக்கு, பார்த்துருக்கீங்களா? திருப்பதியில நீலாமலை. என்ன ஒருத்தர் பார்த்து நீலாமலை பார்த்துருக்கீங்களா? திருப்பதிக்கு போற வழியில மலைக்கு ஏறுத போயில இடது புறத்துல நீலாமலைன்னு இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த அம்மா வளர்ந்துகிட்டு இருந்துச்சு. அவள் இளம் வயது பருவமுடையவள், நாராயணனை அடைய வேண்டும் என்று தவம் இருந்து வந்தவள். அப்பொழுது ஒரு மானை துரத்தி கொண்டு ஒரு வேட்டையாட போகும் பொழுது ஒரு மரத்தின் கிளை சீனிவாச பெருமானுடைய நெற்றிக்கு மேல உள்ள முடியோடு சேர்த்து இடிச்சு அப்படி பிஞ்சிடுது. ரத்தம் வந்து மயங்கி கீழே விழுந்துட்டார். காட்டுக்குள்ள உலாவி கொண்டிருந்த நீலா அந்த இடத்தில் வந்தாள். யாரோ ஒருவர் கீழே விழுந்து கிடக்கிறாரே, யாரென்று தெரியவில்லைன்னு முகத்தை பார்த்தா. அவருடைய லட்சணம், அவருடைய அவள் எதிர்பார்த்திருந்த திருமாலுடைய ரூபம் அவள் உள்ளத்தில் தெரிந்தது. யாரோ நாராயணர் பக்தர் போல் தெரிகிறதே, இவருக்கு இந்த சூழ்நிலை நடந்து விட்டது, இதை உடனடியாக நம்ம சரி பண்ண வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய பக்கத்தில் இருந்த துயிலை எடுத்து அந்த ரத்தத்தை துடைத்தாள். அப்படி துடைத்த உடனே கொஞ்சம் அசைவு கொடுத்தது. முகத்தை நல்லா பார்த்தா, இந்த ஒரு இடத்துல இடித்து இந்த முடி இல்லாம இருக்கிறது இந்த முகத்துக்கே அழகில்லையே.
இந்த அழகுக்கு ஏன் இப்படி ஒரு குறை வர வேண்டும் என்று நினைத்து அவர் கொண்டு வந்திருந்த வில்லில் இருக்கக்கூடிய அம்பை எடுத்து தன்னுடைய சதையோடு கொஞ்சம் முடியை பிச்சு எடுத்துட்டான். எடுத்து சீனிவாச பெருமானுடைய தரையில ஒட்டி வச்சான். அந்த தசையும் ஒட்டிக்கிடுது, அந்த முடியும் இயற்கையானதா மாறிடுது. அது தொட்ட உடனே இவர் எழுந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்ச உடனே, பெண்ணே நீ யார்? நான் நீலான்னு கேட்டாரு. உடனே அவர் நாராயணனாக காட்சி அளித்தார். என்னை தெரிகிறதா உனக்கு? என்னை நீ அன்றாடம் தவமிருந்து அடைய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இருக்கிறாய். நான் தான் இந்த ரூபத்தில் உனக்காக வந்தேன் அம்மா. என்னுடைய குறையை, என் குறையை உன்னுடைய தலையில் இருக்கின்ற தசையும் முடியும் எடுத்து எனக்கு அர்ப்பணித்து என் அழகை நீ மெருகூட்டி உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொண்டாய். நீ என்னை அடைய வேண்டும் என்று நினைத்ததற்கு உன் ரத்தமும் உன் தசையும் உன் மயிர்களும் என்னை என் மேனியை அடைந்து விட்டது. உனக்கு மோட்சம் கொடுக்கின்ற நேரம் வந்து விட்டது மகளே. ஆகையினால் நீ என் உடமையாவாய். என்னை வெங்கடாஜலபதியாக சீனிவாச பெருமாளாகிய வணங்க வரக்கூடிய மக்களெல்லாம் தன்னுடைய முடியை எனக்கு காணிக்கையாக தந்து அவர்களுடைய மன பிரார்த்தனையெல்லாம் உன் பொருட்டு நிறைவேறும்னு சொன்னார். இதுதான் பெருமாள் ஐயா நான் வெங்கடாஜலபதிக்கு நம்ம மொட்டை போடுறது. நீ உன்னுடைய முடியை எனக்கு கொடுத்து உன்னுடைய பிறவி கடனை தீர்த்து கொண்டாய், நான் ஏற்றுக்கொண்டேன். அதுபோல் இதுவே இலக்கணமாக வைத்து என்னை நாடி வருகிற மக்களெல்லாம் தன்னுடைய முடியை காணிக்கையாக கொடுத்து அவர்களுடைய வேண்டுதலையை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதற்கு நான் அருள் பாலிப்பேன், நீ துணை கொள்வாய்ன்னு சொல்லி வரம் கொடுத்தார். அதான் வெங்கடாஜலபதியை போய் பார்க்குறவங்கெல்லாம் மொட்டை போடுறது புண்ணியம்னு சொல்லி திருமுடி காணிக்கை செலுத்தி வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தோடு வர்றது. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் வரும்னு சொல்றது. புரியுதா உங்களுக்கு? அதனால ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு காரகாரியங்கள் எல்லாமே நடந்திருக்கிறது. அவன் அந்த முடியை எடுக்கிறதுக்கு அவன் உள்ளத்துல எவ்வளவு பெரிய மன பக்குவம் வேண்டும். நம்முடைய அழகு குறைஞ்சிடக்கூடாதுன்னு அவன் சிந்திக்கல இல்லையா? சாமி மேல உள்ள ஒரு பற்று தன் மனதை தூய நிலைக்கு கொண்டு வந்து உறுதியோடு கொண்டு வந்து அதை பிச்சு எடுத்து வச்சுட்டான். அங்க இருந்தது என்னது? மனசு. அந்த மனசுதான் இறைவனுக்கு தேவை. அந்த மனசுதான் இறைவனுக்கு தேவை. அதுல இருக்கக்கூடிய எந்த பொன்னும் பொருளும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதெல்லாம் நம்முடைய மனிதனாய் இருந்து செலுத்துகிற விஷயம். ஆகையினால் பொருள் கொடுத்து இறையருளை பெறுவதை விடும் உள்ளத்தை கொடுத்து ஆண்டவனுடைய திருவருளை பெறுவது இந்த உலகத்தில் புனிதமானது. ஆகையினால் நம்முடைய மனது எப்பொழுதுமே மாசில்லாத மனமாக இருந்து நம்முடைய ஹிருதயத்துக்குள் நம் மனதுக்குள்ளே பகவானை பீடத்தை ஏற்றி அவன் நமக்குள்ளே இருக்கிறான் என்னும் அளவிற்கு நம் மனதை தூய்மைப்படுத்தி விட்டால் இறைவன் வேறெங்கும் இல்லை, இந்த உள்ள கோயிலிலே தெளிவாக வீற்றிருப்பான். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்பதற்கு விளக்கமாக சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.